கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் பரிசுத்த யோவான் எழுதின நற்செய்தி நூல் பதினெட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். யோவான் பதினெட்டு இருபது. இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, நான் வெளியரங்கமாய் உலகத்துடனே பேசினேன், ஜெப ஆலயங்களிலேயும் யூதர்கள் எல்லாரும் குடிவருகிற தேவாலயத்திலேயும் எப்பொழுதும் உபதேசித்தேன். அந்தரங்கத்திலே நான் ஒன்றும் பேசவில்லை. ஆமென். இயேசுவின் உபதேசத்தை குறித்து விசாரித்த பிரதான ஆசாரியனுக்கு இயேசு கிறிஸ்து கொடுக்கிற பதிலே இந்த வசனம் ஆகும். என் பேச்சும் என் பிரசங்கமும் அந்தரமாக இருக்கவும் இல்லை, அந்தரங்கத்தில் மட்டுமே பேசி இருக்கவும் இல்லை என்று இயேசு கூறுகின்றார். இயேசு கிறிஸ்துவின் உபதேசமானது வெளியரங்கமாய் இருந்தது. உலகத்தில் பப்ளிக்கில் பப்ளிக்காக பேசினார். ஜபாலயங்களில் பேசினார், தேவாலயத்தில் பேசினார், எப்பொழுதும் பேசினார். ஆம், இயேசு பேசிக்கொண்டே இருந்தார். தனது காலங்கள் நெருங்கி வருவதினாலும் பிரசங்கிக்க வேண்டியவைகளில் ஒன்றும் மறைக்காமல் பேச வேண்டியிருந்ததினாலும் விரைவாக பேசினார். அவருடைய உபதேசத்தை எல்லோரும் கேட்டார்கள். அவரை விரும்பியவர்களும் விரும்பாதவர்களும் கேட்டார்கள். இயேசு கிறிஸ்துவின் உபதேசங்கள் யாவுமே பரலோகம் சார்ந்தவைகளாய் இருந்தது. பரலோகத்தின் செய்தியை அப்படியே சொல்லியிருந்தால் அது மறைபொருளாய் இருந்திருக்கும். ஆனால் பரலோக செய்திகளை பூலோக உவமானங்களைக் கொண்டு விளக்கி காண்பித்தார். இவரின் எளிமையான செய்தி படித்தவர்களுக்கு குதர்க்கமாகவும் படிக்காதவர்களுக்கு எளிதில் புரிந்து கொள்கிறதாகவும் அமைந்தது. இயேசு ரகசியங்களை பரகசியமாக்கினார், அதாவது வெளிப்படையாக்கினார். யூதர்களோ ரகசியங்களை மேலும் ரகசியம் ஆக்கினர். ஆகையினால் யூதர்களின் உபதேசங்கள் பின்பற்றுவதற்கு கடினமாக இருந்தது. ஆனால் இயேசுவின் பிரசங்கமோ எளிமையாகவும் எளியோரை ஈர்க்கின்றதாகவும் இருந்தது. இயேசுவை இறையியல் வார்த்தைகளை கொண்டோ, தத்துவம், உளவியல், விஞ்ஞான வார்த்தைகளை கொண்டோ, பிற சமய கருத்துக்களை ஒப்பிட்டோ அறிவிக்க வேண்டியது இல்லை. பரிசுத்த ஆவியை கொண்டுள்ள எந்த மனதிலும் இயேசுவை சுவிசேஷங்கள் காட்டுகிற வண்ணமாக எளிமையாக காண்பித்தாலே அல்லது பிரசங்கித்தாலோ போதுமானது. இயேசுவை அறியாதோர் கடினமான உபதேசங்களினால் நொறுக்கப்பட்டுள்ளார்கள். அவர்களுக்கு ஆழ்நிலை நிலை ஞானங்கள் அல்ல, அவர்களின் அடிமனம் தொடப்படும்படியான எளிமையான சத்தியங்களை கூறினாலே போதுமானது. அதனால தான் அப்போஸ்தலனாகிய பவுல் கிறிஸ்துவின் உபதேசத்தை குறித்து கொரிந்து சபை மக்களுக்கு எழுதிய முதலாம் நிருபத்தில் சொல்லப்பட்டவைகளை இங்கு உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். சற்று கவனமாக கேளுங்கள். ஞான ஸ்நானத்தை கொடுக்கும்படி கிறிஸ்து என்னை அனுப்பவில்லை, சுவிசேஷத்தை பிரசங்கிக்கவே அனுப்பினார். கிறிஸ்துவின் சிலுவை வீணாய் போகாதபடிக்கு சாதுரிய ஞானமில்லாமல் பிரசங்கிக்கவே அனுப்பினார். சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டுப் போகிறவர்களுக்கு பைத்தியமாயிருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாய் இருக்கிறது. அந்தப்படி ஞானிகளுடைய ஞானத்தை நான் அழித்து புத்திசாலிகளுடைய புத்தியை அவமாக்குவேன் என்று எழுதியிருக்கிறது. ஞானி எங்கே? வேத பாரகன் எங்கே? இப்பிரபஞ்ச தர்க்க சாஸ்திரி எங்கே? இவ்வுலகத்தின் ஞானத்தை தேவன் பைத்தியமாக்கவில்லையோ? எப்படியெனில், தேவ ஞானத்துக்கேற்றபடி உலகமானது சுய ஞானத்தினாலே தேவனை அறியாதிருக்கையில் பைத்தியமாக தோன்றுகிற பிரசங்கத்தினாலே விசுவாசிக்கிறவர்களை ரட்சிக்க தேவனுக்கு பிரியமாயிற்று. யூதர்கள் அடையாளத்தை கேட்கிறார்கள், கிரேக்கர் ஞானத்தை தேடுகிறார்கள்.
நாங்களோ சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறோம். அவர் யூதருக்கு இடறலாயும் கிரேக்கருக்கு பைத்தியமாயும் இருக்கிறார். ஆகிலும் யூதரானாலும் கிரேக்கரானாலும் எவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு கிறிஸ்து தேவ பலனும் தேவ ஞானமுமாய் இருக்கிறார். இந்தபடி தேவனுடைய பைத்தியம் என்னப்படுவது மனுஷருடைய ஞானத்திலும் அதிக ஞானமாய் இருக்கிறது. தேவனுடைய பலவீனம் என்னப்படுவது மனுஷருடைய பலத்திலும் அதிக பலமாய் இருக்கிறது. எப்படியெனில், சகோதரரே, நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள். மாம்சத்தின்படி ஞானிகள் அநேகர் இல்லை, வல்லவர்கள் அநேகர் இல்லை, பிரபுக்கள் அநேகர் இல்லை. ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தின் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார். மாம்சமான எவனும் தேவனுக்கு முன்பாக பெருமை பாராட்டாத படிக்கே அப்படி செய்தார். அந்தப்படி நீங்கள் அவராலே கிறிஸ்து இயேசுவுக்குட்பட்டிருக்கிறீர்கள். எழுதியிருக்கிறபடி, மேன்மை பாராட்டுகிறவன் கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்டத்தக்கதாக அவரே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்பும் ஆனார். எவ்வளவு தெளிவா அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த இடத்துல சொல்லியிருக்கிறார் பாருங்க. அதாவது ஆண்டவருடைய சுவிசேஷத்தை அறிவிக்க நாம் அதிபுத்திசாலியாகவோ மெத்த பிடித்த மேதாவியாகவோ ஞானியாகவோ இருக்கணுங்கிற அவசியமே கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆனா அவர் யாரையெல்லாம் தெரிந்து கொண்டார் தெரியுமா? உங்களையும் என்னையும். நம்ம என்ன பெரிய மேதாவிகளா? இல்லை, எளிமையான அவரை மட்டுமே சார்ந்து அவரை விசுவாசித்து அவர் பாதம் அமர்ந்து அவருடைய வேத வசனங்களை அனுதினமும் தியானித்து அதன்படி நடக்கிற அவருடைய பிள்ளைகளான உங்களை, என்னை அண்டர்லைன் பண்ணிக்கலாமா? நாம் யாரு? ஆண்டவருடைய பிள்ளைகள். நம்மை அவர் தெரிந்தெடுத்திருக்கிறார். எதற்காக? அவருடைய சுவிசேஷத்தை அவரை அறியாத ஜனங்களுக்கு அறிவிக்கவும், அவருடைய அன்பை ருசித்திராத மக்களுக்கு அவருடைய அன்பை நாம் பறைசாற்றவும் நம்மை அழைத்திருக்கிறார். நம்மை அழைத்தவர் உண்மை உள்ளவர். உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா? உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, நான் உன்னோடே கூட இருக்கிறேன் என்று வாக்களிக்கும் தேவன் உங்களையும் என்னையும் அவர் பணிக்கு அழைக்கிறார். ஆயத்தமா இருக்கீங்களா? ஓ, ரெடி ஆயிட்டீங்களா? Very good. தேவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் அவரது நாம மகிமைக்கு சாட்சியாக பயன்படுத்துவாராக. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.